நான் பேர் கூட சொல்ல தேவையில்லை, அறிமுகம் தேவையற்ற அளவில் இருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள், நம்ம எடிட்டர் பிலோமின் ராஜ் அவர்கள், இன்னும் பல பேர் இருக்காங்க. அண்ட் தமிழரசன் சார் ரொம்ப ஸ்பெஷல் அதில் டானாக்காரன் திரைப்படம் பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி கேஜி பாலசுப்ரமணியம் அவர்களோட இயக்கத்தில் ஒரு கதை சூஸ் பண்ணி இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் ஆல்சோ ஒரு ஹாரர் ஃபிலிம் த்ரில்லராக நமக்காக வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபிலிம் வரப்போகுது அப்படின்னு நினைக்கும் போது அக்டோபர் 15ஆம் தேதிக்கு ஒரு நெயில் பைட்டிங் மூமெண்ட்டோட காத்திருக்கோம். இந்த நிகழ்விற்கு நம்ம இப்போ தொடங்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. எப்பவுமே சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ் பொறுத்த வேதா, கோரில்லா, பேட்டை, இப்போ ஹிட்லர் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து படங்கள் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய விவேக் பிரசன்னா அவர்களை முதலில் பேச அழைக்கிறேன். Let's welcome Vivek Prasanna அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு முதல் வணக்கம். இல்லை, டைரக்டர் ஃபர்ஸ்ட், ப்ரொடியூசர் ஏதாச்சும் பேசினாங்கன்னா, படத்தை பற்றி சில பாயிண்ட்ஸ் சொன்னாங்கன்னா அதை பிடிச்சி ஏதாச்சும் பேசலாம். இப்போ நான் படத்தோட கான்டென்ட்டு சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. ஏதாச்சும் சொல்லலாமா? எதையாச்சும் ஒன்று சொல்லுங்கிறீங்களா? ஓகே. சயின்டிஃபிக் த்ரில்லர் இந்தியன் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப அரிதிலும் அரிதாக பழக்கப்பட்ட ஒரு கான்டென்ட். தமிழ் சினிமாவில் அது ரொம்ப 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 குறைவு. அது ஒரு ஷார்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு எழுத்தாக வந்துட்டு போயிருக்கலாம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாலா டைரக்டர் அவர்களை சந்திச்ச போது ஒரு கான்டென்ட்ல நடித்தேன், ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல. அது நடிச்சு ஒரு 15-20 நாள் கழிச்சு இன்டர்ஸ்டெல்லார் படம் ரிலீஸ் ஆச்சு. நம்ம ஊர்ல இவ்வளோ அழகா இவ்வளோ ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருட்செலவுல ஒரு ஷார்ட் ஃபிலிம்லயே இன்டர்ஸ்டெல்லார்ல பார்த்த அதே த்ரில்ல கொடுத்த ஒரு மனிதர் 10 வருடத்துக்கு 10 வருடம் நடுவில் ஒரு கான்டாக்டே இல்லை. ஸோ அந்த மாதிரி வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் அவர் இந்த யூனிவர்ஸுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். So thank you so much brother, இந்த மாதிரி ஒரு ரைட்டிங்க்கு. ஏன்னா அறிவியல் சார்ந்து படம் வர்றதுங்கிறது கஷ்டம். அது நிறைய நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அதை கான்டெக்ட்ல கொண்டு வர முடியும், அதை ஸ்க்ரீன் பிளேவாக எழுத முடியும். ஏன்னா அவர் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், மெட்டாஃபிசிக்ஸ் இந்த மாதிரி நிறைய பழக்கத்தில் இல்லாத படித்தவர்கள் மட்டுமே பிரயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாகவே இருக்கும். அந்த வகையில் ஒரு அறிவுள்ள ஒரு அறிவியல் தெரிந்த ஒரு இயக்குனர் நம் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி. அவரை நமக்கு பிடித்த potential studio Prabhu sir, Prakash sir, Gopinath sir, Thangaprabhakar sir இவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்து அவர் வந்து இப்போ முதல் படம் அவருக்கு கொடுத்துருக்கிறது பெரும் மகிழ்ச்சி. எப்பவுமே ரொம்ப அழகா வித்தியாசமான கதைகள்ல ஜீவா பிரதரை ஃபர்ஸ்ட் நான் பார்த்தோன்னே கொரில்லா படத்தப்போ, எப்படி பிரதர் அவ்வளோ சின்ன வயசுல ராம் நடிச்சிங்க, கற்றது தமிழ் நடிச்சு கேட்டப்போ அவர் பார்த்து சிரிச்சிட்டே இருந்தார். அவங்க சொல்றது நல்லா இருக்கும் பிரதர், அது அப்படியே பண்ணா போதும் நல்லா வந்துடும். ஸோ இந்த மாதிரி எல்லா கதைகளும் தன்னோட தனித்துவமும் இயக்குனரோட எழுத்துக்கு எந்த அளவுக்கு தன்னோட நடிப்பு மூலமா உறுதுணையா இருக்கணுமோ இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கிற ஒரு best person, jovial person, very ரொம்ப ஜாலியா இருக்கும் அவரோட ஒர்க் பண்றது. ஜீவா பிரதர் இந்த கதைக்கு மிகவும் பொருத்தமான நம்பிக்கையான ஒரு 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 ஹீரோ. ஸோ இந்த படம் பார்க்குறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஃபிலோமின் மாநகர படத்தில் நடிச்சப்போ பழக ஆரம்பிச்சது, ஒவ்வொரு மேடையிலையும் பார்த்துட்டு இருக்கோம். Love you darling.
என்னோட போர்ஷன் எது கட்டாகல இல்லை. Thank you so much. And DOP Gokul sir, Pannayiram Padmini பார்த்துட்டு அருண் அவர்களோட அந்த படத்தோட இயக்குநர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இடையான பாண்ட் எப்படி, அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரு கதைக்குள்ள பேசிக்கிறாங்கிறது, பாலாவும் கோகுல் பிரதர் அவர்களும் எப்படி செட்டில் வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப ஆத்மார்த்தமா இந்த கதைக்கு வந்து உழைச்சிருக்காங்க. இந்த படத்துல எனக்கு இதுவரைக்கும் பண்ணாத ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு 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 கதாபாத்திரத்தை நான் எனக்கு கொடுத்திருக்காரு பாலா அவர்கள். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு கதாபாத்திரம் ஒரு வளர்ந்து வர ஒரு ஒரு நடிகனுக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அந்த வகையில் நான் I'm so blessed. Thank you so much brother once again. And Sam CS background king. So அவரோட மியூசிக் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாரோட பாடல்கள் மூலமாகவும் சரி, பிஜிஎம் மூலமாகவும் சரி, அந்த படத்தோட டெம்போவை கொண்டு போயிட்டே இருப்பார். ஆடியன்ஸோட கவனம் சிதறாம. இந்த படத்துலையும் அதே தான் இருக்கும். ஸோ வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இந்த படம் வருகிற 11ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. மக்களுக்கு பிடித்தமான எல்லோரும் கண்டிப்பாக ஒன்றுக்கு இரண்டு முறை இந்த படத்தை பார்ப்பீர்கள் என்று நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. அடுத்ததாக, அதாவது ஒரு ஆக்டருக்கு கால் ஷீட் பேக்டா இருக்கும், ஒரு எடிட்டருக்கு எப்பவுமே பேக்டா இருக்குன்னா அது நிச்சயமாக இவராக தான் இருக்க முடியும். சூப்பர் ஸ்டார் முதல் எந்த ஸ்டாராக இருந்தாலும் அவரோட ஒர்க் பண்ணி அந்த படத்தை ஹிட் ஹிஸ்டரி கொடுத்திருக்கக்கூடிய வேட்டையன், வசூல் வேட்டையன் எங்க எடிட்டர் அப்படின்னு நான் சொல்லுவேன். எங்க எடிட்டர்னு சொல்றது எங்களுக்கு என்னைக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அந்த வார்த்தையை சொல்லிடுறேன், கம்பெனி எடிட்டர் அப்படின்னு சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பிலோமின் ராஜ் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். சயின்ஸ்னாவே கொஞ்சம் அலர்ஜி. ஏன்னா இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை இருந்தது, ஆனால் டஃப்பாக இருக்குன்னு சொல்லி விஸ்காம் படிக்க வந்தேன். ஸோ ஒரு சயின்ஸ் கதையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட சொன்னார் பாலா. பாலா ஒரே கண்டிஷன், எனக்கு புரிஞ்சிச்சுன்னா ஆடியன்ஸ் புரிஞ்சிடும் பாலா. ஸோ அது நான் எனக்கு புரிஞ்சு அதை புரிய வச்சிடறேன். ஸோ எனக்கு புரிஞ்சுட்டாவே நான் புரிய வச்சிடுவேன் ஆடியன்ஸ்க்கு தான் சொன்னது. ஸோ எனக்கு இந்த கதை நல்லா புரிஞ்சிருக்கு. ஸோ அது உங்களுக்கு புரிய வச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும், அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் த்ரில்லர் இது. நன்றி. நீங்கள் 11ஆம் தேதி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
Thank you, thank you. And உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் எல்லா படங்களுக்கும். அண்ட் இப்போ மகாராஜா வண்டர்ஃபுல்லா ஒரு சக்சஸ் பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்கு, அதற்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்திற்கும். தொடர்ந்து நம்ம அடுத்ததாக நம்ம எல்லா படங்களும் பொறுத்த வரைக்கும் மக்கள் கொண்டாடக்கூடிய அந்த நாட்கள், அது ஒரு வருடம் அப்படின்னு வரும்போது ரொம்ப ஸ்பெஷல். அந்த வகையில் 1 இயர் செலிப்ரேஷன் ஆஃப் இறுகப்பற்று அப்படின்னு சொல்லும்போது ஒரு special mention to our cinematographer Gokul Binoy அவர்களுக்கு ஒரு கைதட்டல் நிச்சயமாக இந்த நேரத்தில் கொடுக்கலாம். ஒரு அழகான ஒரு எஸ்தட்டிக்கல் வேல்யூ இருக்கக்கூடிய ஃபிலிமோடு சேர்த்து இப்போ ஒரு ஹாரர் ஃபிலிம் பிரசன்ட் பண்ணியிருக்காரு. அவர் சில வார்த்தைகள் இப்போ.
எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் thank you for coming. இந்த படம் ப்ரீ ப்ரொடக்ஷனாக ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பீரியட் ஆஃப் டைம் இருந்துச்சு. அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா இந்த முன்னாடி பண்ண ஃபிலிம்ஸில் இது இருக்காது. ஏன்னா இது வந்து ஒரு த்ரில்லர், சைஃபை அண்ட் இது அதான் ஃபிலோ சொன்ன மாதிரி இது புரியணும். ஸோ அதுக்கான ஒரு டிஸ்கஷன் ஆக்சுவலாக ப்ரொடக்ஷனாக பிரபு சார், தங்கப்பிரபாகர் சார், அப்புறம் ஃபிலோ, நான், பாலா, இந்த ஒரு மீட்டிங்ஸ் நடந்துச்சு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா கதையை பற்றி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஃபைனலாக ஒன்று வந்து அதுக்கப்புறம் ஷூட் போனது. அண்ட் படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள். இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் thanks. And என்னோட அசிஸ்டன்ஸ், என்னோட டீம் எல்லாருக்கும் thank you. Thank you sir, Prabhu sir இந்த படம் கொடுத்ததுக்கு. Thangaprabha sir thank you. Prabhu sir, Prakash Babu sir எல்லாருக்கும் thank you. Philo thank you. படம் புரிஞ்சிருச்சு. ஜீவா சார் யங் அப்படியே இருக்கார், சூப்பராக இருக்கார் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தேன். Bala super, Bala all the best. October 11 தேட்டரில் பாருங்கள். Thank you, thank you so much, thank you.
Thank you so much sir. அதாவது பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸின் அறிமுக இயக்குனர் அப்படின்னு சொல்றதுல சந்தோஷம். ஆனா இந்த இடத்துல பல மேடைகளை நீங்க பல வெற்றிகளோட சந்திக்கணும் அப்படிங்கிற வாழ்த்துகளோட பிளாக் திரைப்படத்தின் இயக்குனர் கேஜிபாலசுப்ரமணி அவர்களை பேச அழைக்கிறோம்.
வணக்கம். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், நிறைய பேருக்கு thanks சொல்ல வேண்டியிருக்கு. இந்த படம் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண உடனே கேமராமேன் PV Shankar அவர்கிட்ட தான் அந்த ஸ்கிரிப்டை ஃபஸ்ட்டு சொன்னேன். அவர் கேட்ட உடனே, இருங்க, இது வந்து நல்ல கம்பெனியில் சொன்னால் தான் இது வந்து நல்லபடியாக கொண்டு வர முடியும், நான் வந்து பொட்டன்ஷியலில் பேசுகிறேன், பேசிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. நான் அது 2 டேஸ்லேயே சொல்லிட்டாரு, வாங்க பிரகாஷ் சார் கதை கேட்குறாரு, நம்ம போய் கதை சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னாரு. போய் பிரகாஷ் பாபு சாரை பார்த்தோம், கதை சொன்னோம். சொன்னோன்னா ஒரு பெருசாக இம்ப்ரெஸ் ஆன மாதிரி எனக்கு தெரில. ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணணும், எனக்கு பேசிக்காக ஒரு ஏதோ ஒன்று தேவைப்படுது, கதை நல்லா இருக்கு, ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு லாஜிக் மாதிரி ஏதோ ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம வேண்டாம்னு தான் அப்படி சொல்கிறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு 1 வீக் 10 டேஸ் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்தே ஃபோன் வந்தது. ஃபோன் வந்து நான் கேட்டேனே ஒரு லாஜிக் மாதிரி ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொன்னேனே, அது பண்ணிட்டீங்களா அப்படின்னாரு. சரி, ஒரு வேளை உண்மையாகவே இன்ட்ரெஸ்டாக தான் இருக்காங்க போல இருக்கு, சரி அப்போ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் கேட்ட சேஞ்ச் என்னன்னு நான் அப்புறம் அதுக்கப்புறம் தான் அதை டீகோட் பண்ணி அதை பண்ணி கொண்டு போய், சார் இந்த வாட்டி மறுபடியும் நரேஷன் பண்ணேன்னா எனக்கும் நரேஷன் பண்ணுறதும் கஷ்டம், ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் அதே இதோட இன்ட்ரெஸ்டோட நீங்களும் கேட்பீங்களான்னு தெரில, எனக்கும் அது அப்படியே சொல்ல முடியுமான்னு தெரில, ஸ்கிரிப்டாக வேணா கொடுத்தட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை, நான் ஸ்கிரிப்ட் தான் கேட்கணும்னு நினச்சேன், நான் படிக்கணும் அப்படின்னாரு. இப்போ ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்தோம், படித்தோம். படிச்சுட்டு ஒரு 2 டேஸ்லேயே மறுபடியும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நல்ல டைம் பார்க்க நல்ல நேரம் அந்த மாதிரி இதில் நம்பிக்கை இருக்கா அப்படின்னாரு. இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார் அப்படின்னா, இப்போ சைன் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி உடனே சொன்னார். நான் கதையை பற்றி ஏதாவது ஃபீட்பேக் சொல்லுவார், அகைன் வந்து நான் எதிர்பார்த்தது இல்லை அப்படி சொல்லுவார். அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு போனேன். ஆனால் அன்றைக்கி சைன் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ அப்படிதான் அந்த படம் ஃபஸ்ட்டு சைன் பண்ணோம். அந்த நேரத்தில் PV Shankar அவருக்கு எனக்கு ரொம்ப நன்றி. இந்த ஸ்கிரிப்டை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துட்டு இது வரைக்கும் அவர் ஒன்றுமே என்ன போயிட்டு இருக்குது, என்ன அப்டேட்டு வந்து எதுவுமே கேட்டதில்லை. ரொம்ப எந்த ஒரு பிரதிபலன் பார்க்காம ஒரு என்னை அறிமுகப்படுத்தி வச்சு ஒரு பெரிய கம்பெனிக்குள்ளே உள்ளே கொண்டு போனது அவர் தான். சாரி பிரகாஷ் சார். அப்புறம் அதுக்கப்புறம் தான் தங்கப்பிரபாகர் சார், பிரபு சார் எல்லாமே அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. தங்கப்பிரபாகர் சார் வந்து எப்படின்னா அது ரொம்ப எங்களுக்குள்ள ஒரு மிக்சடான ஒரு தான். சில நேரம் ரொம்ப நல்லா போகும், சில நேரம் சார் இப்படி வேண்டாம் சார், இப்படி வேண்டாம் சார், எங்களுக்குள்ள நிறைய இது இருக்கும். ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து தங்கப்பிரபாகர் சார் தான் வந்து என்ன சொல்கிறது, ஃபுல் நம்மளை எப்படி சொல்கிறது, இது இப்படி தான் இருக்கணும் போலாம், நீங்கள் யோசிக்கிறது வேற, ஆடியன்ஸ் வேற அப்படிங்கிற அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரகாஷ் சார் சொன்னாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, நீ வச்சிருக்க ஸ்கிரிப்ட் ஒன்று இதை கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணணும்னா ஒரு கேப் இருக்குன்னு, அந்த கேப்பை வந்து செம்மையாக ஃபில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப லேட்டராக ஸ்கிரிப்ட் ஷூட் போகும்போது தான் எனக்கு வந்து அது புரிஞ்சது. நம்ம வச்சிருந்த அந்த ரா வெர்ஷன் போயிருந்தோம்னா அது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அந்த நேரத்தில் தங்கப்பிரபாகர் சாருக்கு ரொம்ப நன்றி. பிரபு சார், பிரபு சாரும் என்ன சொல்கிறது, அவர் அவ்வளோ இன்ட்ராக்ட் ஆக மாட்டார் ஸ்கிரிப்ட் சைடு அதுல எல்லாம். ஜஸ்ட் எப்போ படத்தை காமிக்கிறீங்க அப்படின்னு மட்டும் அப்பப்போ வந்து கேட்டு போவார். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான இது. வேற கோகுல் சார், அதுக்கப்புறம் கோகுல் சார் வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த ஸ்கிரிப்டை நாங்கள் எப்படி ஷூட் பண்ணோங்கிறது அது உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அது முழுக்க முழுக்க இவருடைய ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு ஆர்கிடெக்சர் மாதிரின்னு வச்சுக்கலாமே. இப்படி இப்படி இந்த இதை இங்கே எடுப்போம், இது இங்கே எடுப்போம் அப்படிங்கிற அந்த அந்த இந்த சொல்லுவோம்ல, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் சொல்லுவாங்க. லெஃப்ட் பிரெயின் வந்து அனலிட்டிக்கலாக இருக்கும், ரைட் பிரெயின் வந்து க்ரியேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எனக்கு தெரிஞ்ச அவருக்கு அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப அதுன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் கூட வந்து அவர் வந்து மிஸ் பண்ணவே மாட்டாருன்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த இது ஏன் இப்படி ஃப்ளிப்பாக இருக்கே, இது வந்து இப்படி இருக்கணும் அப்படிம்பாரு. யாருமே அதை நாங்கள் கவனிச்சிருக்கவே மாட்டோம். அது அவருக்கு மட்டும்தான் அந்த சென்ஸ், அதாவது அரித்மெட்டிக்காக எந்த விஷயத்தையும் பார்க்கறது. அது ஒரு க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கவர் அது அவ்வளோ அரித்மெட்டிக்காக பார்க்கறது. இந்த லே அவுட் ரெடி பண்ணும்போது அவர் பார்த்துட்டு அவர் சொன்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நாங்கள் கரெக்ட் பண்ணது அதெல்லாம் யோசிக்கும் போது நானே யோசிப்பேன், நிச்சயமாக இவர் வந்து அந்த இவருக்கு இந்த சைடு பிரெயின் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக ஒர்க் பண்ணுது போல அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
பிலோ சார் வந்து நான் ஃபர்ஸ்ட்லேருந்து வேண்டான்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான் கம்பெனியில். எனக்கு வேண்டவே வேண்டாம் சார். ஏன்னா எனக்கு வந்து நாளை இயக்குனர்லேருந்து எனக்கு ஒரு எடிட்டர் இருக்கு அப்படி சதீஷ்ன்னு சொல்லி நாளை இயக்குனர்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்தோம். அவர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவருக்கும் ஒரு பர்சனல் பிரச்சனைகள் நிறையா இருந்தனால பண்ண முடியல. அப்புறம் பிலோ சார் தான் பண்ணுறாரு அப்படின்னு போனாங்க. போன நாள்லேருந்து எங்களுக்கும் அவருக்கு ரொம்ப இதுதான் கிளாஸ் தான். ஒரு ஷார்ட்டு இது பண்ணுறதுனா கூட பயங்கர, நான் என் படம்னு சொல்லுவேன், அவர் இது என் படம் அப்படிம்பாரு அவர். அந்த மாதிரி இருக்கும். இல்லைங்க, எண்ட் ஆஃப் the டே என் படம், நான் தான் டைரக்டர், நான் தான் போய் மியூசிக் வாங்கணும், நீங்கள் இந்த வைங்க அப்படிம்போம். பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் இருக்கும். அந்த இதில் அமைதிப்படையில் அமாவாசை கேரக்டர் மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் போனப்போ அப்படியே பிலோவா பெரிய எடிட்டரு அப்படின்னு அப்படியே சார் இந்த ஒரு அப்படின்னு ஆரம்பித்தோம். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக நல்லா கேட்க ஆரம்பித்தேன். அப்புறம் படம் முடியும் போதெல்லாம் சண்டையாக போட ஆரம்பிச்சாச்சு. அவரே சொல்லுவார், பாலா உங்களுக்கு வேணும்னாலும் வச்சு கொடுத்துறேன், என்ன கேட்காதீங்க போங்க அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு சண்டை போடுவோம். எண்ட் ஆஃப் the டே வாங்க சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி அதை எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டார். அப்படி ஒரு இது. அப்புறம் விவேக் பிரசன்னா சார், அவர் சொன்ன மாதிரி அவர் 10 இயர்ஸாக தெரியும். ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது அவர் என்னோட ஷார்ட் ஃபிலிம் நாளை இயக்குனரில் கிட்டத்தட்ட இப்போ பண்ணியிருக்க கதையை நாங்கள் முன்னாடியே ஒரு இன்னொரு வெர்ஷன்னு சொல்லலாம். அந்த ஷார்ட் ஃபிலிமை அதை நாங்கள் எடுத்திருந்தோம். அதில் அவர் கிட்டத்தட்ட என்ன கேரக்டர் பண்ணியிருந்தாரோ அதோடைய இன்னொரு வெர்ஷன் கேரக்டர் தான் இப்போ இதுலேயும் பண்ணியிருக்காரு. அன்னையிலேருந்து கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர். வேறு யாரையும் மிஸ் பண்ணல. அப்புறம் என்னுடைய டைரக்ஷன் டீமில் என்னோட அசிஸ்டன்ட்ஸ் ஜெனித், சுகன், ஆஷிக், அப்புறம் கோ டைரக்டர் எல்லாருக்குமே என்னுடைய சார். அதே மாதிரி எப்படி பிலோ சார் எனக்கு வந்து இப்போ ஆர்கியூமெண்ட் ஆகிட்டே இருக்குமோ அது மாதிரி சாம் சார்ட்ட ஆர்கியூமெண்ட்டே இருக்காது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அப்படியே போனோம்னா ஆஹா இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சாம் சார் என்ன சொன்னாலும் கேட்பார். ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் பட டைரக்டருங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவே வச்சுக்க மாட்டோம். அப்படியே சார் பண்ணி பார்க்கலாம் சார், நம்மளே ஒரு நாள் சொல்லிட்டு நம்ம நல்லா, நம்ம நேற்று சொன்ன சஜஷனே நல்லா இல்லை அப்படிம்போம். ஆனால் அவர் வந்து அதை வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டார். நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார் அப்படிம்பாரு. அவ்வளோ நம்மளை கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கக்கூடிய ஒருத்தர் ஷாம் சார். அதே மாதிரி இப்போ அவரோட மியூசிக் வந்து இந்த படம் வந்து எப்படி அதை எலிவேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் படமாக பார்க்கும்போது தெரியும். மியூசிக் இல்லாமல் இந்த படம் பார்க்குறதுக்கும் மியூசிக்கோட இந்த படத்தை பார்க்குறதுக்கும் அவ்வளோ அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா இது த்ரில்லருங்கிறனால நிறைய மியூசிக்ஸ் அண்ட் எஃபெக்ட்ஸ் பேஸ் பண்ணி இருந்த படங்கிறதுனால அது சரியாக அந்த கேப்பில் அதை உட்காந்தா தானே நல்லாயிருக்கும். அது அவர் வந்து அதை கரெக்டாக கன்சீவ் பண்ணி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
Sorry sir. Sir Jeeva sir வந்து ஃபஸ்ட் டைம் போயிட்டு கதை சொல்லும்போது, அதுக்கு முன்னாடி நிறையா ஹீரோஸ் பார்த்தோம், எல்லாருமே பார்ப்போம். அப்புறம் ஃபஸ்ட் டைம் கேட்க, அதான் இந்த கதையோட பெரிய ஒரு இது என்னன்னா, கேட்ட உடனே உங்களுக்கு அப்படியே பயங்கரமாக பிடிச்சி போயிடும். சூப்பராக இருக்குல்ல அந்த கதை, இது மாதிரி தான் ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்புறம் ஒரு 1 வீக் 10 டேஸ்க்கு அப்புறம் இது இவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்கே, இது வந்து கமர்ஷியலாக எப்படி இருக்கும், இது இப்போ அதர் ஸ்டேட்ஸில் பிஸ்னஸ் வச்சிருக்க சில ஹீரோஸ்லாம் போகும்போது இது அதர் ஸ்டேட்டில் தமிழில் பார்ப்பாங்க, அதர் ஸ்டேட்டில் அது எப்படி இருக்கும் இப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கால்குலேஷன் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு தடவை சொல்லுங்கள், இப்படி இங்கே ஒரு தடவை சொல்லுங்கள், கேட்போம், சஜஷன் செகண்ட் ஒப்பீனியன் கேட்கணும் அப்படி இப்படின்னு நிறைய அப்படியே போயிட்டே இருக்கும். ஜீவா சார் பொறுத்த வரைக்கும் ரொம்ப எப்படின்னா, கோகுல் சார் சொல்லும்போது லெஃப்ட் பிரெயின் அப்படின்னு சொல்லணும், அது மாதிரி ஜீவா சார் வந்து இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட்னா அதை ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் இல்லை. எனக்கு அவர் கதை சொல்லி முடிச்சோன்னா எனக்கு பிடிச்சிருக்கு பண்ணலாம் அப்படின்னாரு. சரி கர்டசிக்காக பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம சொல்றது தானே அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் சைன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது ஓகே இவர் சைன் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக பண்ணுறாரு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் யார்கிட்டையும் செகண்ட் ஒப்பீனியன் கேட்குறேன், ஃப்ரெண்டுகிட்ட கதை சொல்லுங்க, மேனேஜர்கிட்ட சொல்லுங்க, இல்லை வந்து இந்த மாதிரி வெல்விஷர் இருக்காரு, அந்த மாதிரி எங்கேயுமே கதை செகண்ட் டைம் சொன்னதில்லை. ஒரே டைம் தான். அதான் நான் சொல்கிறேன் இன்ஸ்டிங்க்ட். அவர் ஒரு கதையை ஒரு முடிவு பண்ணாருன்னா அதை பண்ணிடுறாரு அப்படிங்கிறது ரொம்ப அவருக்கு ரொம்ப பிடிச்சிருது. அப்புறம் ஹீரோயின் பிரியா பவானி சங்கர் அவங்க வந்து என்ன சொல்றது, இந்த கதையில அவங்களுக்கு பிலோ சார் சொன்ன மாதிரி தான், எனக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன் எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு பிலோ சார் எப்படி சொல்றாரோ அது மாதிரி தான் அவங்களுக்கும் அந்த ஒரு இது. அவங்க வந்து ஒரு தடவை கதை கேட்டாங்க, அப்புறம் வந்து கதையை படித்தாங்க, ஸ்கிரிப்ட் வாங்கி படிச்சுட்டும் வந்து இன்னும் எனக்கு புரியல அப்படின்னாங்க. சரி இன்னும் படம் தாங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க வந்து ஒரு கட்ஸ் தான் அவங்களுக்கு, பிரபு சார் இருக்காரு, கண்டிப்பாக வந்து நல்ல படம் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த கட்ஸில் அவங்க வந்து உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் படத்தை வந்து ரொம்ப ஒரு அழகாக்குன ஒரு இது அவங்களுடைய இது. நிச்சயமாக வந்து யாரையும் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்படி மிஸ் பண்ணியிருந்தா நான் மறுபடியும் அடுத்த ஃபங்க்ஷனில் சொல்லிடுறேன். எல்லாருக்கும் நன்றி, thank you.
அதாவது நீங்க பேசும்போதே எனக்கு ஒரு சயின்ஸ் வாத்தியார் ஃபீல் வந்தது. Left brain, right brain, centre brain, அரித்மேட்டிக்னு என்னென்னவோ சொன்னீங்க. ஆனாலும் அதெல்லாம் தாண்டி அக்டோபர் 11 அன்னைக்கு நீங்க என்னெல்லாம் இன்னைக்கு பேசியிருக்கீங்களோ அதெல்லாம் நாங்கள் படமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண காத்திருக்கோம் பிளாக் திரைப்படத்தை பார்க்கறதுக்காக. மாயா அப்படி ஒரு மிரட்டலான அனுபவத்தை கொடுத்தது, இதே போல ஒரு ஹாரர் ஃபீலிங். ஆனா அதற்கு பிறகு அதே போல ஒரு ஜானர்ல பிளாக்கோட அக்டோபர் 11ஆம் தேதி வரை காத்திருக்கோம். இதற்கு நடுவுல எல்லாருக்குமே தெரியும் மாநகரன், டானாக்காரன், இறுகப்பற்று, இந்த மாதிரி மான்ஸ்டர் உட்பட மிக அழகான திரைப்படங்களை நமக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸின் தயாரிப்பாளர் SR பிரபு அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
பிளாக் படம் ட்ரெய்லர் வந்த உடனே நிறையா வந்த நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இது இந்த படத்தோட ரீமேக், இல்லை இல்லை இந்த படத்தோட ரீமேக் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துருக்கும், வந்துட்டே இருந்துச்சு, இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் சொன்னாங்க, என்னங்க ரீமேக் பண்ணுறீங்க, கிரெடிட் கூட தர மாட்டீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. இது வரைக்கும் ஒரு 20க்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியாச்சு. ஆனால் எப்பவுமே ஒரு ஒரிஜினல் ஃபிலிம்ஸ் மட்டுமே பண்ணணும், ஒரு இங்கிருந்து இருக்கக்கூடிய கதைகள் மட்டுமே பண்ணணுங்கிற ஒரு பாலிசியாகவே இருந்து ரொம்ப நாளாக வந்து ரீமேக் எவ்வளவோ வந்தாலும் பண்ணாமல் இருந்தோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு ஆங்கில படத்துடைய ரீமேக் தான், முறையாக ரைட் வாங்கி பண்ணது. அது எந்த படங்கிறது ரிலீஸ்க்கு அப்புறம் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாலா பொறுத்தளவுக்கு இப்படிப்பட்ட ஒரு கதையை ரொம்ப தெளிவாக பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு முதல் படத்துலேயே அந்த கான்ஃபிடன்ஸை கொடுக்கக்கூடிய ஒருத்தராக பாலா இருந்தார். அந்த வகையில் ஸ்கிரிப்டை படித்தோன்னே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. எங்கள் எல்லாருக்குமே இந்த ஸ்கிரிப்டை எப்படி ஆடியன்ஸ்க்கு இதை சரியாக எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றப்போ ஒவ்வொரு முறையும் ஒரு டீம், ஒரு புது இயக்குனர் வர்றப்போ அவரோட ஒர்க் பண்ண ஒரு செட் ஆஃப் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, குரூ இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இதுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு குரூ வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஆல்ரெடி நாங்கள் ஒர்க் பண்ண எங்களோட ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு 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 புதுமுக இயக்குனருடைய அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான ப்ரெஷரையும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய வகையில் ஒரு டெக்னீஷியன்ஸ் குரூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கோ டு கேமராமேன் கோகுல் தான். அவர் வந்து அந்த வகையில் ரொம்ப அருமையாக அந்த டாஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு கூடவே சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு என்ன வேணுமோ இதை சரியாக எடுத்துகிட்டு வரக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணி கொடுத்தாரு. அந்த வகையில் கோகுலுக்கு நன்றி. அண்டு இந்த கதையை சொல்லக்கூடிய இடம் அது வந்து மக்களுக்கு சரியாக புரியணும்னா அதனுடைய அமைப்பு, அது எந்த மாதிரி இடத்துல நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் டைரக்டர் சதீஷ்குமார் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அண்டு ஃபிலோ, இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஃபஸ்ட் எடிட்டர்னு சொன்ன உடனே வந்து பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஃபிலோ வந்து வளர்ந்துருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குது. அந்த வகையில் ஃபிலோ விட்ட இந்த கதை இருந்துச்சுன்னா இது நல்ல வழியில் மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலோ வந்திருந்தோம். Thank you Philo, படம் நல்லா வந்திருக்கு. அண்டு மியூசிக், ஒரு த்ரில்லர் ஜானர் மக்களுக்கு எப்பவுமே உலகளாவிய அளவில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஜானர், ஒரு யூனிவர்சலாக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஜானர்னால் வந்து த்ரில்லர் ஜானர். அதுக்கு மிக முக்கியம் வந்து சவுண்ட். அந்த வகையில் சாம் எங்களுக்கு கைதி ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த படம் அவருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார். இந்த மாதிரியான ஒரு நல்ல படத்தை எனக்கு கொடுத்ததுக்கு thanks சொல்லியிருந்தார். அவரால் இன்றைக்கும் இங்கே வர முடியல, அவருக்கும் நன்றி. ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இதில் ஒர்க் பண்ணக்கூடிய மொத்த டீமும் முழுமையான ஒரு எஃபர்ட்டை கொடுத்துருக்காங்க. பாலா சொன்னப்ப நாங்கள் இந்த கதையை நிறைய பேருக்கு நாங்கள் இது சொன்னோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர் திரு ஜீவா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபில்மாக ட்ரை பண்ணிட்டு இருந்தார். அவர் இந்த மாதிரி படம் வந்து யோசிப்பாரா அப்படின்னு ஒரு சின்ன டவுட்ஃபுல்லாக இருந்தோம். பரவாயில்ல, வித்தியாசமாக இருக்குமே, அவர்கிட்ட சொல்லி பார்ப்போம், அட்லீஸ்ட் ஒரு ஒப்பீனியனாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் தான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட போனோம். பட் கதையை கேட்ட உடனே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எனக்கு இந்த ஜானர் ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லி இமீடியட்டாக பண்ணார். அந்த வகையில் ஒரு புதுமுக இயக்குனரை நம்பி, அதுவும் இந்த மாதிரியான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதையை வந்து எடுத்துக்கிட்டு அதை அவர் வந்து நடிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஸோ அந்த வகையில் திரு ஜீவா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அண்டு பிரியா அவங்க வந்து பாலா சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு கதையை கேட்டாங்க, அதுக்கப்புறம் வாங்கி படித்தாங்க, படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசினாங்க. அந்த மாதிரி கேட்டேன், படித்தேன், புரியல, சரி ஓகே உங்களை நம்பி வர்றேன், கரெக்டாக பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. I think அவங்க நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். மற்ற வகையில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நன்றி. படமாக வந்து நிச்சயமாக இந்த படம் வந்து படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பார்த்து என்னடா எல்லாரும் வந்து புரியுமா புரியுமான்னு திரும்ப திரும்ப வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப குழப்பக்கூடிய படம் கிடையாது. இந்த படம் நிச்சயமா புரியும். ஆனால் படம் 4 பேர் பார்த்துட்டு வரப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு டைமென்ஷன்ல இந்த கதை வந்து இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விதமான ஒரு கதை. இந்த படத்துக்கு வந்து பிளாக்குங்கிற ஒரு நல்ல டைட்டில் அமைஞ்சது, ஒரு நல்ல ரிலீஸ் டேட் அமைஞ்சது, இது எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். I think எல்லாமே நல்ல விதமாக வந்திருக்கு. இந்த வகையில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண இந்த படத்தினுடைய மொத்த டீமுக்கும் நான் சில பேர் ஆக்டர்ஸ் வந்து விவேக் அவரோட ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தோம், கடைசியில் இந்த படம் வந்து பண்ணியிருக்கோம். அண்ட் then மற்ற ஆர்டிஸ்ட் அவங்கள எல்லாத்துக்குமே நன்றி. அண்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோஸுடைய மொத்த குரூவுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.